எங்களாலும் முடியும் சிறுகதை. கந்தசாமி அதிகாலையில் எழுந்து வேக வேகமாக தன் கடமைகளை முடித்துவிட்டு வெளியில் செல்வதற்கு தயாராகிறார். அவருடைய மனைவி மாலா, இந்தாங்க டீ குடிச்சிருங்க. டீ குடிச்சிடணுமா? சரிம்மா, டீ குடிச்சிட்டு வெளியில் போய் வரணுமா? இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போய் வரேன், நம்ம பெரிய அண்ணன் வீட்டுக்கு தான் போய் வரேன், இதை கடன் கேட்போம். அப்படிங்களா? சரி போய் கேட்டு பாருங்கள், நல்லபடியாக முடியட்டும் என்று மனைவி வாழ்த்துகிறாள். சரி சரி பார்த்துக்க பசங்களை, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் என்று கிளம்புகிறான். அந்த ஊரில் பெரிய வசதி படைத்தவர் பெரியண்ணன் வீட்டுக்கு போகிறார். போனவுடன், ஐயா வணக்கம். ஆ வா வா கந்தசாமி, அடடா நம்ம அதிகாலையிலே வந்திருக்கிறியே நம்மளை தேடி, என்ன விசேஷம்? ஒன்றும் இல்லைங்க ஐயா, ஒரு இது ஒன்று பேசணும். என்னப்பா பேசு பேசு, என்ன நல்லா பேசு, என்ன என்னாச்சு என்ன? இல்லைங்கய்யா ஒரு கடை ஒன்று வருது. அப்படியா, பரவாயில்லையே, மகிழ்ச்சி. கடையா, கடை நடத்த போறியோ? ஆமாங்க ஐயா, அது கொஞ்சம் அட்வான்ஸு கேட்குறாங்க, அதுக்கு தான் ஒரு பத்தாயிரம் ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் வியாபாரம் பண்ணி கொடுத்துருவேன். பத்தாயிரம் ரூபாயா? ஏன்யா கந்தசாமி, இப்போ நல்லா தானே கூலி வேலைக்கு போயிட்டுருக்க, கடை நடத்துகிறதா சாதாரண விஷயமா? ம் அதெல்லாம் நடத்துறது வந்து அதெல்லாம் நடத்துறதுக்குன்னு சிலரால் முடியும், உன்னாலாம் அது முடியுமா? ம் இதெல்லாம் என்ன, நீ வந்து உன்னை அசிங்கப்படுத்துகிறேன்னு நினைக்காத, முதல்ல கூலி வேலை செஞ்சு பொழப்ப பாரு, சரியா? அதை பிடிக்கிறேன் இதை பிடிக்கிறேன்னு இன்னும் கடனை வாங்கி வச்சுக்கிட்டு கடனாளி ஆகிடாத. சரி, உனக்கு அறிவுரை சொல்கிறத விட என்கிட்ட காசு இல்லையா, காலையில் நேரத்தை அந்த அதிகாலையிலே வந்து என்னை ஒரு மூடை மாற்றி விட்ட, போ போ வேறு வேலை இருக்குது என்று உள்ளே போய்விட்டார். கந்தசாமிக்கு கவலை, கவலையோடு வெளியில் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் இரண்டு மூன்று இடத்துலையும் போய் பார்த்தார், எங்கேயுமே கிடைக்கவில்லை. வீட்டுக்கு சோகத்தோடு வீடு திரும்புகிறார். காலையில் சாப்பிடாமல் போனது ஏறக்குறைய பத்து பதினோரு மணி ஆகிவிட்டது. காலதாமதமாக வந்து வீட்டில் அமர்ந்தார். சாப்பாடா என்று மனைவி வந்து, என்னங்காச்சு, சரி சாப்பிடுங்க முதல்ல, அதெல்லாம் பேசி, சாப்பாடுலாம் ஒன்றும் வேணாமா, சும்மா சாப்பாடு சாப்பாடுன்ட்டு. ஏங்க என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, முதல் சாப்பிடுங்க, சாப்பாடெலாம் வேணாமா, கொஞ்ச நேரம் இருமா என்று அவர் கோபமாக பேசுகிறார். மனைவி கோபத்தை குறைக்க முயற்சி செய்கிறாள். சரி என்னான்னு சொல்லுங்க. போனேன், பெரிய அண்ணனும் கொடுக்கல, எவனும் கொடுக்கல, எல்லாம் என்ன பண்ணுறது, எல்லாம் மூணு நாலு பேரை கேட்டேன், எங்கேயுமே கிடைக்கலம்மா காசு, என்ன செய்யறது, நம்ம நிலமை அப்படி இருக்குது, எல்லாருக்கும் கேவலமாக நினைக்கிறான் நம்மளை. சரி சரி நான் ஒன்று சொல்கிறேன், கோவப்பட மாட்டீங்களா? சொல்லுமா.
சத்தியமாக கோவப்பட மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க. சரி, சத்தியமாக நான் கோவப்படலை. சரி நீ சொல்லுமா. ஒன்றும் இல்லை அப்படின்னு தன் கழுத்தில் இருக்கிற தாலியை அவிழ்த்து அவன் கையில் கொடுத்தார். இதை அடமானம் அல்லது விற்று கூட இதை பாருங்க. என்னடி இப்படி ஒரு வேலையை செய்கிற, இதை நான் எப்படி ஏற்றுக்கிறது? சத்தியம் பண்ணிட்டீங்க, மறந்துட்டீங்களா? சத்தியம் பண்ணிட்டேன், ஆனால் எப்படி இது என்று சொல்லிவிட்டு கண்ணீரோடு அந்த தாலியை எடுத்துக்கொண்டு சிற்றுண்டி அது காலை உணவை முடித்துக்கொண்டு கடைக்கு போகிறான். சேட்டு கடைக்கு போனவுடன் இதை அடமானம் வைச்சபோது அவர் சேட்டுக்கு தெரியும். ஏன் கந்தசாமி இதை வைக்கிற? இல்லைங்கய்யா, இந்த மாதிரி இல்லை சேட்டு, ஒரு கடை வைக்கணும் அட்வான்ஸ். சரி, உன்னை எனக்கு தெரியும், நான் வட்டிக்காரன் தான், வட்டிக்கு விடுறவன் தான், ஆனால் ஒரு மனசாட்சி உண்டு எனக்கு. இதை எடுத்துகிட்டு போய் தங்கச்சி கழுத்துலேயே போடு, இந்த பத்தாயிரரூவா உனக்கு தரேன், நீ கையெழுத்து போட்டு போ, அதை வியாபாரம் பண்ணி எனக்கு கொடு என்று நேர்மையாக கொடுத்தார் அந்த சேட்டு. அதை எடுத்துக்கொண்டு கடைக்கு அட்வான்ஸ் கட்டிட்டு வீட்டுக்கு மீண்டும் வருகிறார். வந்தவுடன் மனைவியிடம், ஆ மாலா, ஆ சொல்லுங்கள், என்ன மகிழ்ச்சியாக வரீங்க? கண்ணை மூடு. கண்ணை மூடணுமா? கண்ணை மூடின்னு தாலியை கட்டுகிறான். இரண்டாவது தாலி கட்டுகிறார். கட்டியவுடன் மிகுந்த மகிழ்ச்சி. என்னங்க என்ன நடந்தது அப்படின்னு. இல்லை இல்லை, சேட்டு இது மாதிரி எனக்கு பண்ணிட்டாருமா, எவ்வளோ நல்ல மனிதர் இல்லை, வட்டி விடுறவர் தான், ஆனால் வந்து நேர்மையை பார்த்தியா? சரி சரி பரவாயில்ல பரவாயில்லங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே காலங்கள் உருண்டோடியது. கடை, காய்கறி கடை சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. காய்கறியில் எந்த பிரச்சனையும் இல்லை, வருமானம். அந்த ஊரில் பெரிய வசதி படைத்தவர்களில் அவரும் ஒருவராக இருக்கிறார், சராசரி ப வசதி. இந்த சூழலில் ஒரு நாள் ஒரு பெண் வந்து கொண்டிருக்கிறார் அந்த கடைக்கு காய்கறி வாங்குவதற்காக. வந்து கண்ணம்மா, அந்த கண்ணம்மா அங்கே வருகிறாள். வந்தவுடன் மதியான நேரம், அங்கே யாரும் கடையில் யாரும் இல்லை. அண்ணாச்சி காய் வேணும் என்று கேட்டபோது, ஆ காயா, எங்களுக்கு எனக்கு ஏதாவது யாராவது ஹெல்ப் பண்ணணும் அண்ணாச்சி, கொஞ்சம் காய் எடுத்து கொடுக்குறியா? ஆ உனக்கு ஹெல்ப் பண்ண தான் நான் இருக்கிறேனா? ஏம்மா வேறு வேலை இல்லை போம்மா, நீயெல்லாம் காய் வாங்கி என்னம்மா பண்ண போகிற, கண்ணு தெரியாமல் பார்த்து பேசுங்க அண்ணாச்சி, இப்படியெல்லாம் பேசாதீங்க. ஆ ஆ இப்படி பேசாமல் கண்ணு தெரியாத உனக்கெல்லாம் என்று சொன்னவுடன் கோபத்தோடு அந்த பெண் திரும்பி விட்டாள். திரும்ப மாலை நேரத்தில் அங்கே வருகிறாள் அதே பெண், கண்ணம்மாள் வருகிறாள். வந்தவுடன் பம்பு ஸ்டவ் கையில் எடுத்துக்கொண்டு வருகிறாள். அதனுடைய கூட எல்லாமே அதுக்கான பாத்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார். வந்தவுடன் கூட்டம் நிறையாக இருக்கிறது. அந்த காய்கறி கொஞ்சம் எடுங்க அப்படின்னு சொல்லி காய்கறி வாங்கி தண்ணி வைத்திருக்கிறார். அதை கழுவுகிறார். கழுவி எண்ணெய் எல்லாம் போட்டு தாளிக்கிறார் அங்கேயே. உடனே என்னம்மா என்னம்மா நடக்குதுங்க, என்ன காலையில் வந்து கலாட்டா பண்ணிட்டு போனால் இப்போ வந்து நீ இந்த மாதிரி ஸ்டவ் பற்ற வச்சு இது என்ன சமையல் அறையா, என்னம்மா அது என்ன நடக்குது அப்படின்னு எல்லாரும் கத்துக்கிறாரு. அந்த அண்ணாச்சி கத்துக்கிறார். ஏதாவது பேசினா கொளுத்திடுவேன் கடையை, அப்படியே இந்த எல்லாம் பற்ற வச்சிருவேன், எதுவும் பேசாதையா என்று கத்துக்கிறாள் அந்த பெண் கண்ணம்மா. என்ன சொல்கிற, என்னம்மா நீ இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு நம்ம எதை தான் சொல்லுமான்னு பணிவாக கேட்கிறார். இல்லை இல்லை கொளுத்திடுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாளிச்சு அந்த தாளித்து அந்த காய் வெந்து கொண்டு இருக்கிறது. வெந்து முடித்தவுடன் எங்களாலும் முடியும் அண்ணாச்சி, என்னை வந்து எதுவும் முடியாதவன்னு சொன்ன அந்த காயை எல்லோரும் சுவை பார்த்தார்கள். அந்த கடைக்கு வந்தவர்கள்லாம், ஏன் அண்ணாச்சி இப்படி பேசினேன், தப்பு இல்லையா, கண்ணு தெரியலன்னா அவங்களுக்கு எதுவும் தெரியாமல் பாரு, அந்த க கடையில் வந்து நிரூபிக்கிறா அந்த பெண் என்று சொல்லிவிட்டு அந்த பெண் வீட்டுக்கு சென்று விட்டாள். உடனே அது ஒரு செய்தியாளர் வீடியோவும் எடுத்து விட்டார். பத்திரிகைகள்லாம் வந்து விட்டது, தொலைக்காட்சியிலும் வந்து விட்டது. அன்று மாலை இரவு ஒரு பத்து மணிக்கு வீட்டுக்கு செல்கிறார் கந்தசாமி. மனைவிக்கு தெரிந்து மனைவி பக்கம் பக்கம்லாம் சொன்னார்கள், ஏங்க இந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க, நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறினோம், நம்மளை எவ்வளோ பேர் அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க, அந்த கண்ணு தெரியாத பொண்ணை அவமானப்படுத்தி இருக்கிறீங்க. இல்லை வந்தா ஆனால் கடையிலேயே வந்து திரும்ப பற்ற வச்சு கொளுத்திடுறேன்றா, எவ்வளோ எதிர்க்கு பாரு அவளுக்கு. இல்லை இல்லை அதெல்லாம் தப்புங்க. உடனே கொஞ்சம் உணர ஆரம்பித்தான். வாங்க புறப்படுங்க, பதினோரு மணி ஆனாலும் பரவாயில்ல, அந்த வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும் என்று அழைத்து செல்கிறார் மனைவி மாலா. கண்ணம்மா வீட்டை தட்டுகிறார்கள். தட்டினவுடன் யாரது என்று அவன் வீட்டுக்காரன் கேட்டான். இது மாதிரி கண்ணம்மாவை பார்க்க வந்திருக்கான் கந்தசாமி. என்னத்துக்கு அந்த ஆள் வந்திருக்கான் என்று உடனே கண்ணம்மா வந்து இன்முகத்தோடு, வாங்க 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 அண்ணாச்சி, தண்ணி குடிக்கிறீங்களா? அப்பவும் அவருடைய கனிவு வேறு வகையாக இருக்கிறது. இவனுக்கு ஒன்றும் புரியல, வெக்கப்பட்டு விட்டான். என்னை மன்னிச்சிருமா, நான் இப்படி நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு என்று சொன்னவுடன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, இதில் போய் என்ன இருக்குது, நீங்கள் ஏதோ சொல்லிட்டீங்க, சரி சரி பரவாயில்ல. உடனே மாலாவும் மன்னிப்பு கேட்குற, அக்கா நீங்கள் இல்லை இல்லை நாங்கள் எனக்கு தூக்கம் வரலம்மா, உங்களாலேயும் முடியுமா எல்லாம், நான் எனக்கு தெரியும், எங்கள் வீட்டுக்காரர் இப்படி நடந்துக்கிட்டது தப்பு. சரி சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணாச்சி, ஒன்றும் இல்லைக்கா, எங்களாலேயும் முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, ரொம்ப அதுவே எங்களுக்கு மகிழ்ச்சி. எங்களாலும் முடியும் சிறுகதை. கந்தசாமி அதிகாலையில் எழுந்து.